وقيضنا لهم قرناء فزينوا لهم ما بين أيديهم وما خلفهم وحق عليهم القول في أمم قد خلت من قبلهم من الجن والإنس إنهم كانوا خاسرين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ரபியுல் அவ்வல் மாதம் துவங்குவதற்கு முன்னால் சஃபர் மாதத்தினுடைய இறுதியில் சூரா ஹாமீம் அஸ்-சஜ்தாவினுடைய தஃசீரை நாம் பார்த்து கொண்டு வந்தோம். அதில் சரியாக இருபத்தி நான்கு வசனத்தை முடித்துவிட்டு இருபத்தி ஐந்தாவது வசனம் முதல் முப்பத்தி ஓராவது வசனம் வரைக்கும் உள்ள தர்ஜுமாவை நாம் பார்த்திருந்தோம். எவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு, இந்த தீனுக்கு, மார்க்கத்திற்கு, அல்லாஹுக்கு விரோதிகளாக எதிரிகளாக இருக்கிறார்களோ, இதே போன்று இருக்கக்கூடிய சில எதிரிகளை மேலும் அவர்களோடு நாம் ஒன்று சேர்த்து வைப்போம். அப்படி ஒன்று சேர்த்து வைத்ததற்கு பின்னால் அந்த விரோதிகளும் எதிரிகளும் இந்த விரோதிகளுக்கு ஃபஸய்யனூ லஹும் மா பைன ஐதீஹிம் வமா ஹல்ஃபஹும், இவர்கள் செய்யக்கூடிய இவர்களுடைய காரியங்களை அழகானதாக ஆக்கி காட்டுவார்கள். மேலும் وَحَقَّ عَلَيْهِمُ الْقَوْلُ فِي أُمَمٍ قَدْ خَلَتْ مِنْ قَبْلِهِمْ مِنَ الْجِنِّ وَالْإِنسِ, ஜின்களிலிருந்தும் மனிதர்களிலிருந்தும் இவர்களுக்கு முன்னால் கடந்துவிட்ட இதே போன்ற பல நபர்களின் மீது நம்முடைய சத்திய வாக்கு நிறைவேறிவிட்டது. அதாவது நம்முடைய தண்டனை இவர்களின் மீது உறுதியாகிவிட்டது. இப்படிப்பட்ட நபர்கள் மனிதர்களிலும் ஜின்களிலும் இருக்கிறார்கள். இன்னஹும் கானூ ஹசிரீன், நிச்சயமாக இவர்கள் அல்லாஹ்விடத்தில் நஷ்டவாளிகளாக மாறிவிட்டார்கள். மேலும் அவர்கள் பேசுகிறார்கள், வகாலல்லதீன கஃபரு, இந்த நிராகரிப்பாளர்கள் பேசுகிறார்கள், சொல்கிறார்கள் ஒரு சிலர் மற்றும் சிலருக்கு, லா தஸ்மஊ லிஹாதல் குர்ஆன், இந்த குர்ஆனை நீங்கள் செவிமடுக்காதீர்கள். வல் கௌ, அதில் குழப்பத்தை ஏற்படுத்துங்கள். வல் கௌ ஃபீஹி, குர்ஆன் வசனங்களை கேட்கும் போது அந்த அதில் குழப்பத்தை நீங்கள் ஏற்படுத்துங்கள், குதர்க்கவாதிகளாக நீங்கள் மாறிவிடுங்கள். லஅல்லக்கும் தக்லிபூன், அப்படி நீங்கள் மாறும்போது குர்ஆன் ஹதீஸ் பேசக்கூடியவர்களை நீங்கள் மிகைக்கலாம் என்று அந்த நிராகரிப்பாளர்கள் அவர்களுடைய சில விரோதிகளுக்கு சொல்லுவார்கள் என்ற இந்த கருத்திற்கு இமாம் முஜாஹித் ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். குர்ஆன் ஓதப்படும் போது நீங்கள் அந்த குர்ஆனை கேட்காதீர்கள், மாறாக பிறரையும் கேட்க விடாமல் கூச்சல் குழப்பத்தை செய்து இடையூறு செய்து அதை நீங்கள் தடுத்து வாருங்கள். எங்காவது குர்ஆன் வசனம் கேட்குது, குர்ஆன் வசனம் கேட்கக்கூடிய நேரத்தில் அமைதியாக இருக்கக்கூடிய அந்த சபையில் சத்தமிட்டு கூச்சல் குழப்பத்தை ஏற்படுத்தி நீங்களும் அதை கேட்காதீர்கள், பிறரையும் கேட்க விடாமல் கெடுத்து வாருங்கள் என்பது அதனுடைய பொருளாகும் என்று இமாம் முஜாஹித் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள்.
இந்த சொற்றொடருக்கு இமாம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய நேரத்தில், குர்ஆனை கேட்காமல் அப்படி கேட்கும் போது அதில் நீங்கள் குறை கூறுபவர்களாக மாறிவிடுங்கள். குர்ஆனுடைய வசனங்களில் குறை கூறுங்கள் என்று அவர்கள் விளக்கம் கொடுத்தார்கள். குர்ஆன் செவிமடுப்பதை, குர்ஆனை நீங்கள் கேட்டால் செவி மடுக்காதீர்கள், அதில் குதர்க்கத்தை குழப்பத்தை நீங்கள் ஏற்படுத்துங்கள். லஅல்லக்கும் தக்லிபூன், செவிமடுத்தால் லஅல்லக்கும் துர்ஹமூன் என்று அல்லாஹ் பேசுகின்றான். இவர்கள் பேசுகிறார்கள் லஅல்லக்கும் தக்லிபூன், குதர்க்கத்தை நீங்கள் ஏற்படுத்தும் போது ஒருவேளை நீங்கள் குர்ஆன் ஹதீஸ் பேசுபவர்களை நீங்கள் மிகைக்கலாம் என்று பேசுகிறார்கள். பின்பு அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், இந்த உலகத்துல வேணா நீங்க அவங்களை மிகைக்கலாம், ஆனால் ஃபலனுதீகன்ன அல்லதீன கஃபரு அஸாபன் ஷதீதா, இது போன்ற நிராகரிப்பாளர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் கடுமையான வேதனை இருக்கின்றது. நாம் அவர்களை சுவைக்கச் செய்வோம் அந்த வேதனையை. வலனஜ்ஸியன்னஹும் அஸ்வஅ அல்லதீ கானூ யஅமலூன், அவர்கள் செய்து கொண்டிருந்த இந்த கெட்ட காரியங்களுக்கு நாமும் மிக கெட்ட வேதனையை கூலியை அவர்களுக்கு நாம் கொடுப்போம். ذَلِكَ ஜஸாஉ அஅதாஇல்லாஹின் நார், அல்லாஹ்வினுடைய விரோதிகளுக்கு நரகம்தான் இவர்களுடைய கூலியாகும். லஹும் ஃபீஹா தாருல் குல்த், அதிலே அவர்களுக்கு நிலையான வீடுகள் இருக்கின்றது. ஜஸாஅம் பிமா கானூ பிஆயாத்தினா யஜஹதூன், நம்முடைய வசனங்களை மறுத்து வந்தார்களே, இவர்கள் செய்ததற்கு இதுதான் கூலியாகும் என்று அல்லாஹு தாலா பேசி முடிக்கின்றான். மேலும் இது போன்ற நபர்கள் நாளை மறுமை நாளையில் வரக்கூடிய நேரத்தில், இப்ப அல்லாஹு தாலா உலகத்தில் இவர்கள் செய்து கொண்டிருந்த இது போன்ற கேவலமான இழிவான காரியங்களுக்கு நாளை மறுமை நாளையில் நரகத்தில் போட்டதற்கு பின்னால் நரகத்தில் அல்லாஹ்விடத்தில் பேசுவார்கள். இதே இவர்கள் இந்த உலகத்தில் எவர்கள் மற்றும் சிலர்களை குர்ஆன் கேட்க விடாமல் செவிமடுப்பதை தடுத்துக் கொண்டு இருந்தார்களோ, அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை இவர்கள் ஊக்குவித்துக் கொண்டிருந்தார்களோ, சிலர் சிலருடைய பாவங்களுக்கு ஆ நீங்க பண்றது சரிதான் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்களோ, இது போன்ற நபர்கள் நாளை மறுமை நாளையில் நரகத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் பேசுவார்கள். வகால அல்லதீன கஃபரு, இதே இறை மறுப்பாளர்கள் நாளை அல்லாஹ்விடத்தில் பேசுவார்கள். ரப்பனா அரினல் லதைனி அவல்லானா மினல் ஜின்னி வல் இன்ஸ், யா அல்லாஹ் எங்களுடைய ரப்பே, ஜின்களிலிருந்தும் மனிதர்களிலிருந்தும் ஏராளமான மனிதர்கள் எங்களை வழிகெடுத்து விட்டார்கள். நஜஅல்ஹுமா தஹ்த அக்தாமினா, எங்களுடைய பாதங்களுக்கு கீழாக அவர்களை நீ ஆக்குவாயாக.
யகூனா மினல் அஸ்ஃபலீன், நாங்களும் அவர்களை போட்டு மிதிப்பதற்காக எங்களுடைய பாதங்களுக்கு கீழாக அவர்களை நீ ஆக்குவாயாக என்று அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பேசுவார்கள் என்ற இந்த வசனத்தை நாம் பார்க்கின்றோம். இந்த வசனத்திற்கு அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை கூறக்கூடிய நேரத்தில் ஒரு ஹதீஸை இந்த இடத்தில் கொண்டு வருகின்றார்கள் அவர்கள். அதாவது இந்த வசனம் உண்மையில் எவர்கள் தவறு செய்து கொண்டே இருக்கிறார்களோ, புதியதாக தவறுகளை யார் செய்தார்களோ அவர்களை பற்றி வேதனை இரட்டிப்பாக கொடுப்பதை பற்றி பேசப்படுகின்றது. இந்த வசனம் இந்த இந்த வசனம் யாருக்கு ஒத்திருக்கிறது என்றால், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய முதல் மகன் காபில் கொலை செய்தானே ஹாபிலை, இவனுக்கு ஒத்தி இருக்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த உலகத்தில் எவர் கொலை செய்தாலும் அதில் ஒரு பங்கு காபிலுக்கு நிச்சயமாக இருக்கின்றது. ஏனென்றால் கொலையினுடைய முன்னோடியாக அந்த விஷயத்தை அவன்தான் துவக்கி வைத்தான் என்று அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இந்த ஹதீஸை கொண்டு வருகிறார்கள். இந்த ஹதீஸ் ஸஹீஹுல் புகாரியில் ஏழாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஓராவது இலக்கத்திலும் ஆறாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழாவது இலக்கத்திலும் சஹீஹ் முஸ்லிமில் மூவாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஐந்தாவது இலக்கத்திலும் திர்மிதியில் இரண்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழாவது இலக்கத்திலும் இந்த ஹதீஸை நீங்கள் காணலாம். இதே போன்று நீங்கள் சூரத்துல் ஆராஃபிலே அல்லாஹ் தஆலா பேசக்கூடிய இன்னொரு வசனத்தை பார்க்கலாம். இந்த கெட்டவர்கள் பேசுவார்கள், ரப்பனா ஹாஉலாஹி அவல்லூனா ஃபஆதிஹிம் அஸாபன் லிஅஃபன் மினன் நார் கால லிகுல்லி லிஅஃப் வலாக்கின் லா தஅலமூன். அல்லாஹ்விடத்தில் அந்த கெட்டவர்கள் பேசுவார்கள், யா அல்லாஹ், இவர்கள் தான் எங்களை வழிகெடுத்தவர்கள், இவர்களுக்கு நீ இருமடங்கு வேதனையை கொடுப்பாயாக என்று பேசக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் சொல்லுவான், உங்களில் ஒவ்வொருவருக்கும் இரட்டிப்பான நன்மை இருக்கிறது. உங்களுக்கும் இருக்கு, அவங்களுக்கும் இருக்கு. உங்களை வழிகெடுத்தவர்களுக்கும் ரெண்டு மடங்கு வேதனை இருக்கு, உங்களுக்கும் ரெண்டு மடங்கு மடங்கு வேதனை இருக்கு. கால லிகுல்லி லிஅஃப் வலாக்கின் லா தஅலமூன் என்றாலும் நீங்கள் அதை அறிய மாட்டீர்கள். இப்போது எல்லாருக்குமே நாம் தயார்படுத்தி ரெண்டு ரெண்டு மடங்கு வேதனையை வச்சிருக்கிறோம் அப்படின்ற இந்த சூரத்துல் ஆராஃபினுடைய வசனம் இந்த இடம். நிம்மதியாக அமைதியாக இருப்பதை கலகம் செய்து ஃபித்னா ஃபசாது செய்கிறார்களே, இவர்களுக்கான விஷயத்தை அல்லாஹ் தஆலா சூரத்துல் நஹ்லிலே பேசுகின்றான். கலகம் செய்பவர்களுக்கு, குழப்பவாதிகளுக்கு வேதனைக்கு மேல் வேதனையை நாம் செய்வோம் என்று அல்லாஹு தாலா பேசக்கூடிய இந்த வசனம் தான். இங்கும் அல்லாஹு தாலா ஹாமீம் அஸ்-சஜ்தாவில் இருபத்தி ஒன்பதாவது வசனம், யா அல்லாஹ், ஜின்களில் இருந்தும் மனிதர்களில் இருந்தும் ஏராளமானவர்கள் எங்களை வழிகெடுத்து விட்டார்கள், எங்களுடைய பாதங்களுக்கு கீழாக அவர்களை கொண்டு வந்து போடு.
மினல் அஸ்ஃபலி என்று சொல்லக்கூடிய இந்த வசனத்திற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் கொடுத்தார்கள். அதாவது இவர்களுக்கு கீழாக, பாதங்களுக்கு கீழாக என்பதனுடைய பொருள், நாங்கள் எந்த இடத்தில் நரகத்தில் வேதனை செய்யப்பட்டு கொண்டு இருக்கின்றோமோ இதைவிட ஆழமான அடிப்பாதாளத்தில் உன்னுடைய வேதனையை இன்னும் அளவுக்கு அதிகமாக தரக்கூடிய அந்த வேதனை எந்த பகுதி தருகின்றதோ எங்களுக்கு கீழான அடிமட்டத்தில் இவர்களை நீ கொண்டு போய் சேரு என்பது இதனுடைய விளக்கமாகும் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதை நாம் பார்க்கின்றோம். இதை தொடர்ந்து அல்லாஹு தாலா சிலர் இருக்கிறார்கள், காலு அவர்கள் கூறுகின்றார்கள், ரப்புன் அல்லாஹ், அல்லாஹ் தான் எங்களுடைய ரப், அல்லாஹ் தான் எங்களுடைய ரப் என்று சொல்கின்றார்கள். பின்பு சும்மஸ்தகாமு, அதிலே அவர்கள் நிலையாக நிற்கிறார்கள். இப்ப இந்த இரண்டே இரண்டு விஷயத்தை அல்லாஹு தாலா பேசுகின்றான். எவர்கள் அல்லாஹ்வை ரப்பென்றும், அது வெறும் ரப்பல்ல, எங்களுடைய ரப்பென்று, சும்மஸ்தகாமு அதில் நிலையாக நிற்பது. அப்படி என்றால் வாழ்நாள் முழுக்க உங்களுடைய ஒட்டுமொத்த விஷயங்களையும் மார்க்கத்தின் அடிப்படையில், தீனின் அடிப்படையில் நீங்கள் ஆக்கிக் கொள்வது, அதில் உறுதியாக இருப்பது, நிலையாக இருப்பது, அதில் எந்த தடுமாற்றமும் இல்லாமல் உங்களுடைய வாழ்வை இஸ்லாத்தின் அடிப்படையில் கழிப்பது. அல்லாஹ்வை அல்லாஹ் என்று நம்புவதற்கு உலகத்தில் பல பேர் இருக்கிறாங்க. இதை நம்புவதற்கும் சொல்வதற்கும் இதுக்கு முஸ்லிமா மாறி முஃமினா இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா நான் சொல்ற அடிப்படையில நீங்கள் நம்பியாக வேண்டும் என்று அல்லாஹு தாலா பேசுகின்றான். அல்லாஹ்வை எங்களுடைய ரப் என்று நீங்கள் நினையுங்கள். அவன்தான் எங்களை படைத்தான், அவன்தான் எங்களுக்கு உணவளிக்கின்றான், அவன்தான் எங்களை வளர்த்து கொண்டிருக்கின்றான், எங்களுடைய இம்மையும் மறுமையும் அவனை சார்ந்து இருக்கின்றது. நாங்கள் இறந்து போனால் மீண்டும் அவனை அவன் எங்களுக்கு உயிர் கொடுத்து எழுப்புவான், அவனுடைய சன்னிதானத்திலே நிறுத்துவான். கொடுத்த இந்த வாழ்நாளை பற்றி அவன் கண்டிப்பாக நிச்சயமாக கேள்வி கணக்கு கேட்பான். அதற்கு பதில் சொல்லாமல் ஒரு அடி கூட நகர முடியாது. பின்பு அவனுடைய கட்டுப்பாடு, அவனுடைய உரிமை, அவன் நாடினால் மன்னிப்பான், நாடினால் தண்டிப்பான். அவனுடைய அருள் அவன் சொர்க்கத்தையும் கொடுப்பான், அவனுடைய நாட்டம் அவன் நரகத்தையும் கொடுப்பான் என்ற இந்த ஒட்டு மொத்தத்தையும் நம்பிக்கை கொண்டே ஆக வேண்டும். இதில் யாருக்கேனும் குளறுபடி ஏற்பட்டால் அவர் அல்லாஹ்வை அல்லாஹ் என்று சொல்லியிருக்கிறார் என்ற பொருள், ரப்பாக அவர் அல்லாஹ்வை ஏற்கவில்லை. இப்ப இப்படி இல்லை என்றால் அவங்களுக்கு இந்த சர்டிபிகேட் இல்லை. என்ன அல்லாஹு தஆலா சொல்ல போறான்? ரப்புனல்லாஹு சும்மஸ்தகாமு, அல்லாஹ்வை எங்களுடைய ரப் என்று உறுதியாக நம்பி அதில் சும்மஸ்தகாமு அதில் நிலையாக நிற்பவர்களுக்கு அல்லாஹு தஆலா கொடுக்கக்கூடிய அபரிவிதமான அபரிவிதமான அருட்கொடை தனஸ்ஸலுல் மலாயிகா, வானவர்கள் அவரிடத்திலே இறங்கி வருகிறார்கள். அவர்கள் சொல்லுகின்றார்கள், அல்லா தஹாஃபு, நீங்கள் பயப்பட வேண்டாம்.
நீங்க பயப்பட வேண்டாம். அல்லா தஹாஃபு, உலகத்தில் எதை நினைத்தும் நீங்கள் பயப்பட வேண்டாம், நாளை மறுமையிலும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பயப்பட வேண்டாம். வலா தஹ்சனு, நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம், பயப்படவும் வேண்டாம், நீங்கள் கவலைப்படவும் வேண்டாம். வஅப்ஷிரு பில் ஜன்னத்தில்லதீ குன்தும் துஅதூன், அல்லாஹ்வினால் உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டிருக்கின்ற சொர்க்கத்தை கொண்டு நீங்கள் சுப செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள், உங்களுக்கு ஜன்னத் இருக்கின்றது இன்ஷா அல்லாஹ். மேலும் அந்த வானவர்கள் தொடர்ந்து பேசுறாங்க, நஹ்னு அவுலியாஉக்கும் ஃபில் ஹயாத்தித் துன்யா வ ஃபில் ஆஹிரா, நாங்கள் உங்களுடைய நண்பர்களாக இருக்கிறோம் இவ்வுலகத்திலும் மறு உலகத்திலும். வேற என்னங்க வேணும்? மனிதர்களில் யார் நல்லவர் யார் தீயவர் என்று தெரியாமல் நட்பு கொண்டு எதிரிகளாலும் துரோகத்தாலும் நாம் சிதையக்கூடிய இந்த நேரத்தில் அல்லாஹினுடைய கட்டளைக்கு இணங்கி அல்லாஹினுடைய கட்டளைக்கு மாறு செய்யாமல் உகந்த நல்லவர்களாக இருக்கக்கூடிய அந்த வானவர்கள் இவருக்கு சொல்கின்றார்கள், நாங்கள் உங்களுடைய நண்பர்களாக இருக்கிறோம் இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் என்று அவர்கள் சொல்லிவிட்டு, வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும் வலக்கும் ஃபீஹா மா தத்தஊன், சொர்க்கத்திலே உங்களுடைய மனம் எதையெல்லாம் விரும்புகின்றதோ அவையெல்லாம் உங்களுக்கு இருக்கின்றது. சொர்க்கத்தில் நிறைய பேர் கேள்வி கேட்கிறாங்கல்ல, அந்த ஒட்டுமொத்த நபர்களுக்கும் இதுதான் பதில். சொர்க்கத்தில் இது கிடைக்குமா, சொர்க்கத்தில் அது கிடைக்குமா, சொர்க்கத்தில் தூங்கலாமா, சொர்க்கத்தில் இப்படி நான் இருக்க முடியுமா, சொர்க்கத்தில் இப்படி எனக்கு விருப்பம் இருக்கின்றது, எல்லா கேள்வியும் ஒட்டுமொத்த கேள்விகளுக்கும் ஒரே வரியில் அல்லாஹு தஆலா பதில் சொல்கின்றான். வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும், உங்களுடைய மனம் எதுவெல்லாம் விரும்புகின்றதோ இவை அனைத்தும் சொர்க்கத்தில் கிடைக்கும். ஆனால் ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும், நீங்கள் சொர்க்கம் செல்வதற்கு முன்னதாகவே உங்களுடைய மனம் குதர்க்கமான வழியிலிருந்து அல்லாஹு தாலா நேர் வழிப்படுத்தி விடுவான். கிறுக்குத்தனமான விஷயங்கள் உங்களுடைய உள்ளத்தில் நம்முடைய உள்ளத்தில் இருக்காது. இந்த உலகத்தில் எப்படி குறுகிய மனப்பான்மையோடு உள்ளம் சிந்திக்கின்றதோ பேசுகின்றதோ, இப்படிப்பட்ட எந்த விதமான அடமெண்ட்டுகளும் சொர்க்கத்திற்குள் நுழையக்கூடிய ஒரு சொர்க்கவாசிக்கு இருக்காது. பின்பு அதிலிருந்து மனம் எதை ஆசைப்படுமோ அந்த ஆசைகள் ஒவ்வொன்றும் அல்லாஹ் எதை ஹலாலாக்கினானோ, அல்லாஹ் எதை பொருத்தப்பட்டானோ அந்த ஒன்றை மட்டுமே உள்ளம் சிந்திக்கும்படியாக அல்லாஹு தாலா மாற்றி அமைப்பான். என்றாலும் உள்ளம் எவையெல்லாம் யோசிக்கின்றதோ சிந்திக்கின்றதோ ஆசைப்படுகின்றதோ அவை அனைத்தும் உங்களுக்கு சொர்க்கத்தில் இருக்கும். மேலும் வலக்கும் ஃபீஹா மா தத்தஊன், ஏற்கனவே ஆல்ரெடி அல்லாஹ்வினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினால் சொர்க்கத்தில் உங்களுக்கு எதுவெல்லாம் கிடைக்கும் என்று நீங்கள் வாக்களிக்கப்பட்டிருக்கிறீர்களோ அதுவும் கிடைக்கும்.
எதுவெல்லாம் உங்களுக்கு இறை தூதர்களாலும் படைத்த ரப்புல் ஆலமீனாலும் உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டிருக்கின்றதோ அதுவும் கிடைக்கும். உங்களுடைய உள்ளம் எதை விரும்புகின்றதோ அதுவும் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு கிடைக்கும் சொல்லிட்டு வானவர்கள் சொல்வார்கள், நுசுலம் மின் கஃபூரிர் ரஹீம். அல்லாஹு தாலா பேசுகின்றான், இது கஃபூராக இருக்கக்கூடிய பாவங்களை மன்னிக்கக்கூடிய கிருபையாளர்களுக்கெல்லாம் கிருபையாளனாக இருக்கக்கூடிய ரஹீமுடைய, முஃமின்களின் மீது கருணை காட்டக்கூடிய ரஹீமாக கஃபூராக இருக்கக்கூடிய ரப்பிடமிருந்து உங்களுக்கு கிடைக்க பெற்றிருக்கின்ற விருந்து உபசரிப்பாகும். அல்லாஹு தாலா நாளை மறுமை நாளையில் நம்மை விருந்து உபசரிப்பு செய்ய காத்து கொண்டிருக்கின்றான். எத்தனை நபர்கள் சொர்க்கவாதிகளாக வர இருக்கின்றார்களோ அத்தனை சொர்க்கவாசிகளுக்கும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து விருந்து உபசரிப்பு இருக்கின்றது. இதை தாண்டிய விருந்தோம்பலை உலகத்தில் யாரும் கண்டிருக்கவும் மாட்டார்கள், யாரும் இப்படி ஒரு விருந்தோம்பலை அனுபவித்தும் இருக்க மாட்டார்கள். இப்படி ஒரு விருந்து உபசரிப்பு இந்த உலகத்தில் மறுமையை நாடி அல்லாஹ்வை ரப்பாக ஏற்றுக்கொண்டு நிலையாக அதில் நின்றவர்களுக்கு இருக்கின்றது என்று குர்ஆன் பேசக்கூடிய இந்த மூன்று வசனங்கள், இதனுடைய தர்ஜுமாவை நாம் பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இதனை தொடர்ந்து இதனுடைய விளக்கங்களை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய ஹதீஸ்களின் வெளிச்சத்தில் நாம் தொடர்ச்சியாக பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.